பெரியமா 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 பெரியமா, ஏதோ இது பெரியமா பெரியமா, இனிமே நீ வெத்தலை பாக்கு இடிக்கவே வேண்டியதில்லை, அதுக்குன்னு ஆள் வருது. ஐயோ, நம்ம பையனுக்கு எவ்வளவு நல்ல பேரு தெரியுமா? முச்சுக்கிறானுங்க பிச்சுக்கிறானுங்க, இவன் தான் வேணும் இவன் தான் வேணும். எத்தனை அம்மா இருக்கு தெரியுமா? தம்மண்ண தர்றேன் தம்மண்ண தர்றேன் தம்மண்ண தர்றேன்னு முன்னுக்கு வந்தாங்க. நீங்க எல்லாம் யாரும் வேணா, முறை பொண்ணு பிருந்தா இருக்கான்னு பிருந்தாவே பிக்ஸ் பண்ணிட்டேன். பெத்தவங்கிட்டையும் பர்மிஷன் வாங்கிட்டேன். பையனை பெத்துட்டு உட்கார்ந்துருக்கானே, இவங்கிட்டையும் சம்மதம் கேக்குறேன். ஏ முண்டா, உனக்கு சம்மதமா? இவன் ஒருத்தன் பேசவே மாட்டானே, தலையாவது ஆட்டேன் ஆட்ட மாட்டேன் சிவடா, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. மேலக்கார பந்தக்கார எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணோம். ஆமா, ஒரு கல்யாணத்தை தவுல் அடிச்சு ஒரு ஊரையே சிவடாக்கிறானே, ஆறு விரல வச்சுக்கிட்டு, அவன் பேர் என்ன?
தட்சிணாமூர்த்தி.
ஆ, தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி எப்படி பிடிக்கிறது? ஆ, கிருஷ்ணவேணியை பிடிச்சா தட்சிணாமூர்த்தியை பிடிச்சு விடலாம்.
நான் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு கிட்டார் வாசிட்டே இருக்கீங்களே. விஷயம் ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு பிரசாத்.
பிருந்தா, தனியா சந்திச்சு சந்தோஷமா பேசலாம்னு அப்படி புலம்பிட்டே இருக்கியே. இத பார், வயசு வந்த பொண்ணுங்க வீட்டுல இருந்தாலே இந்த கல்யாண பேச்சு அடிக்கடி ஏற்படும். ஆயிரத்தி எட்டு பேர் வருவாங்க போவாங்க பாப்பாங்க. நடக்கிற ஒவ்வொரு காரியம் சக்சஸ் ஆகணும்னா ஒவ்வொரு பொண்ணும் குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு பேர்னா கட்டிக்கணும். அதனால you don't worry. கொஞ்சம் சரியாமா? Come on smile. No.
நீங்க கொஞ்சம் கூட யோசனை பண்ணாம பேசுறீங்க. யாரோ வந்து என்ன பொண்ணு பார்க்கல, நிச்சயதார்த்தம்.
கொஞ்சம் இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல மோட்டார் பைக் சுத்தம் கேட்கும். ஆமா, உனக்கு ஆப்பிள்னா ரொம்ப பிடிக்கும் இல்ல?
ஆமாங்க, உசுரு.
தள்ளி வைக்கிறேன், அப்பதான் ஆப்பிள் பிடிக்கும். ஆ, வெரி குட். முக்கியமான விஷயங்கள் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்தாச்சுல்ல?
வந்தாச்சுங்க.
ஓகே. என்னது மெத்துன்னு?
என் தொட மேல கால் வச்சுட்டு போறீங்க.
ஐயோ, ஏமா பொண்ணுக்கெல்லாம் அலங்காரம் முடிஞ்சு போச்சா? கொஞ்சம் இருங்க.
வாங்க வாங்க, என்ன விசேஷம்? நல்லா இருக்கு தம்பி உன் கேள்வி. இது நிச்சயதார்த்தம். யாருக்கு? எனக்கு.
என்னது? வா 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 வா, சொல்லுங்க சொல்லுங்க, வா வா.
என்னது விளையாடுறீங்களா?
நிச்சயதார்த்தம்?
என்ன கேட்காம எப்படி இதெல்லாம் செஞ்சீங்க?
என்ன தம்பி, உனக்கு இஷ்டம் இல்லையா?
அதனால என்ன தம்பி, தொட்டில இருக்கிறது முடிவான விஷயம், அது இப்ப செட்டில் ஆகுது. சும்மா வந்து உட்கார் தம்பி.
உட்கார் தம்பி.
யார கேட்டு செஞ்சீங்க? உறவுக்காரங்க கூப்பிட்டு உட்கார வச்சா தலையாட்டிடுவேன்னு நினைச்சுக்கல.
என்ன பேச்சு பேசுற தம்பி, உன்னையே நாங்க வற்புறுத்துறோம்.
நல்ல காரியத்துக்கு வாங்கன்னு சொன்னாங்க, வந்தோம். வேண்டாம்னா போறோம். என்ன தம்பி இப்படி பேசுற? நம்ம வடிவேல் புள்ள பொண்ணு உனக்கு சொந்த அத்தை மகா, உனக்கு கட்டிக்க இஷ்டம் இல்லையா?
பெத்தவனே வெளியே போயிட்டான், பேசாம இருந்தா எப்படிப்பா? பிருந்தாவை கட்டிக்க இஷ்டமா இல்லையா சொல்லு.
இல்ல இல்ல இல்ல.
டேய் பிரபு, என்னடா இதெல்லாம்? இத்தனை பேருக்கு முன்னால.
அத்தை, என்னால பிருந்தாவை கட்டிக்க முடியாது. எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல. நான் பிருந்தாவை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஏண்டா?
எனக்கு பிருந்தாவை பிடிக்கல.
ஏ
சொந்த அத்தை பொண்ணுங்கிற முறையில தான் பழகி இருக்கேனே தவிர கல்யாணம் பண்ணிக்கிற முடிவுல இல்ல.
யோகம் அங்க ரெடி பேசிட்டு இருக்க, உள்ள போய் பிருந்தாவை கூட்டிட்டு வாடி, போலாம்.
இந்த பாருங்க மாமா, இந்த நிச்சயதார்த்தத்தை பத்தி எனக்கு தெரியவே தெரியாது. தெரிஞ்சிருந்தா நடக்காம தடுத்திருப்பேன். என் மேல உள்ள பிரியத்துல பிச்சுமணி செஞ்ச தப்பு. மாமா, என்ன மன்னிச்சிருங்க. பிருந்தாவை எனக்கு பிடிக்கல. அத்தை, என்ன மன்னிச்சிருங்க. பிருந்தாவை எனக்கு பிடிக்கல. பிச்சுமணி சார், நம்ம பிரியமுள்ள பிரபுதானே, படவா தட்டி பேசவா போறான்னு ஏற்பாடு பண்ணிட்டீங்க. என்ன மன்னிச்சிருங்க. பிருந்தாவை எனக்கு பிடிக்கல. எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. நான் யாரையும் அவமானப்படுத்தல, யாரையும் புண்படுத்தல. இந்த வீட்டுல இப்படி ஒரு நிச்சயதார்த்தம் நடக்க முடியாது. இந்த வீட்டுல இப்போதைக்கு ஒரு மருமகன் விளக்கேத்தி வைக்க வர முடியாது. அம்மா, உங்க பிரியமுள்ள பிரபு நீங்களும் மன்னிச்சிருங்கம்மா. உங்களுக்கு கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்றாம நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்கம்மா.
வா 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 வா. என்ன தனியா வர்ற? ஆம்பளை துணை இல்லாம நீ வெளியே வரமாட்டிய. குறைஞ்சது அந்த துடைக்கிற பயலாவது வேணுமே.
ஏன் இப்ப உனக்கு ஏதாச்சும் வேணுமா? சூடா குடுக்குறேன். கடைய பாரியா, கதை அளக்காம ஒரு கட்டு சுருட்டு கொடு.
குடுக்கலன்னா விட போறியா? இந்தா புடி. ஆமா, நீ லாரி வாங்க போறதாக பேசிக்கிறாங்க.
ஏ உங்களுக்கு அவசியம் தெரிஞ்சாகணுமோ? பெரிய வாங்கி குடுக்குற வள்ளல் மாதிரிதான்.
அதுக்கு நான் எதுக்குமா? உனக்கு வசதியான வலுவான ஆட்கள் இருக்கும் போது நீ லாரியும் வாங்குவ, ரயிலும் வாங்குவ.
போதியா, இதோட நிறுத்திக்க. இந்தாயா பாக்கி சில்லறைய கொடு.
இந்தா. அம்மா, நடந்தா வந்திருக்கிற, கால் நோகுமே, கூட்டிட்டு போக மோட்டார் பைக் வருமோ?
பைக் வரும், கார் வரும், அத பத்தி உனக்கு என்னய்யா?
வரும் வரும். உனக்கு வராமலா? பெரிய பிரபு வம்ச சப்போர்ட் ஆச்சே, உனக்கு ஏன் வராது?
பேசாம அந்த அளவோட நிறுத்திக்க. பிரபு தம்பியை பத்தி மட்டும் ஏதாச்சும் பேசல அப்புறம் பூரா கதையும் பேச வேண்டி வரும்.
பெரிய இவரு
இவரு செவருங்கிறதெல்லாம் அப்புறம் தெரியும், ஞாபகத்துல வச்சுக்க.
ஏய் பிருந்தாவா, வா. ஏன் நிக்கிற? உட்காருமா. சரி, என்ன விஷயம் சொல்லு.
நான் பிரசாத விரும்புறது உங்களுக்கு.
நோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. மாமாங்கிறது கல்யாணம் கட்டிக்கிற உறவு மட்டும்தானே. நீ நல்லா இருக்கணும், அதுதான் என் ஆசை.
தம்பி பிரபு தம்பி, வயசுல சின்னவனா இருந்தாலும் நான் இன்னைக்கு உன் முன்னால தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய நிலைமை. தலைகால் புரியாம உங்க நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். அன்னைக்கு நான் எவ்வளவு ஆடி போயிருப்பேன் தெரியுமா? சின்ன பொண்ணு, இப்படிப்பட்ட ஒரு ஆளை நீ அங்கிள அடையிறதுக்கு எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? அந்த வகையில நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி. ஆனா இன்னொரு வகையில you lost something something great. அடைய இருந்த லாபத்தை காட்டிலும் நீ இழந்த நஷ்டம் இருக்கே, அது ரொம்ப பெருசுமா.
ம், அத பத்தி என்ன இப்போ? பிருந்தா வா, உன்னை வீட்டுல டிராப் பண்றேன்.
வாடி அடி வாடி அடி வாடி என் கப்ப கிழங்கு எங்க அக்கா பெத்த முக்கா துட்ட பாடாத வாய திறந்த அடி வாடி அடி வாடி அடி வா.
என்னாச்சு உங்களுக்கு?
ஒண்ணுலயே நான் இது
பட்ட பகலையே குடிச்சிட்டு கும்மாளம் போடுறீங்களே, உங்களுக்கே இது நல்லா இருக்கா? ச்சே, வெக்கமா இல்ல?
நின்னே திட்டுறது. உக்காந்து பிராண்டி விஸ்கி காஃபி டீ ஏதாவது.
நான் ஒண்ணும் காஃபி சாப்பிட வரல.
நீ போய் காஃபி ஏதாவது நிக்கிறதே ஒரு மாதிரி ஒரு மாதிரி.
நீங்க என்ன செய்றீங்கன்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். அன்னைக்கு ஒரு நாள் வந்தேன், நீங்க கூப்பிட்டீங்களேன்னு. உங்களுக்கு எல்லாமே ஃபன்னா இருக்கு. முதல்ல படிப்பு ஃபன், அப்புறம் செக்ஸ் ஃபன், இப்போ லைஃபே ஒரு ஃபன். பிரசாத், எனக்கு என் லைஃப் ஃபன் இல்ல.
Come on, brother, leave me now.
உங்க பக்கத்துல நிக்கவே முடியல, அருவருப்பா இருக்கு, ஒரே நாத்தம். இத உடனடியா நிறுத்தி ஆகணும். இல்ல என்ன சொன்னீங்க? Leave Miya? I leave you, I will leave you, I will leave you.
No, I'm, I'm all right.
வாங்க,
உனக்கு காஃபி டீ ஏதாவது வாங்க சொல்லு. I'm sorry. நான் என்ன புரிஞ்சுக்காம நீ திட்டுற. நீ வா பாத்ரூம் இந்த நான் வந்து சொல்ல கேள்.
பேசாம வாங்க வாங்க.
எங்க கூடுற நீ?
என்னடா பாடுன? வாடி என் கப்ப கிழங்கு வா, மூஞ்சிய திருகி கையில கொடுத்துருவேன். உங்க அக்கா கிட்ட போய் பாடுறா ராஸ்கல்.
வாங்க வாங்க வாங்க. என்ன தனியா வர்றீங்க? அக்கா சுருட்டு வரல.
தாகமா இருந்தது, சோடா சாப்பிடலான்னு வந்தேன்.
என்ன வெறும் சோடாவா சாப்பிடுறீங்க? ஏதாவது கொஞ்சம் கலந்து தர்ற சாப்பிடுறீங்களா?
வேண்டாங்க.
அப்போ ஒரு பஞ்சு முட்டாயாவது சப்புங்க.
வேண்டாங்க.
நீங்க அப்படி சொல்லக்கூடாது, ஒரு கடல் உருண்டையாவது சப்பிட்டு தான் போகணும்.
அட வேண்டாண்ணா.
கஜா கண்ணு, உங்க அக்கா வேலம்மாவும் அந்த பிரபு முதலாளியும் ஏன்டா தொடக்கிற பையா கத்துற?
கட் கட். அத பத்தி பேசாதீங்க.
சரி அதை விடு. ஏதோ ஒரு பிரியத்துல கேட்டா சும்மா வெற்றிய. உள்ள வந்து பாரு, பெரிய அதிசயம். வா. என்ன அப்படி பாக்குற? பாக்குறதுக்கு சர்க்கஸ் கொட்டக மாதிரி இருக்குன்னு நினைக்கிறியா? உள்ள சொர்க்கலோகமே அடங்கி இருக்கு. ஒரு தடவை நீ வந்துட்ட அப்புறம் நீயா தேடிட்டு வருவ. வா உட்கார். நீ சர்பத் சாப்பிட்டிருக்கியா?
சாப்பிட்டுருக்கேன்.
எங்க திருவிழாவில சாப்பிட்டிருப்ப. இத பாத்தியா? இத்தாலியிலிருந்து வர வச்ச ஸ்பெஷல் சர்பத். அரை கிளாஸ் வாய்க்குள்ள விட்டுட்ட தலை கிருன்னு ராட்டின சுத்துற மாதிரி ஒரு சுத்து சுத்தி நிக்கும். சாப்பிடு சாப்பிட.
வேண்டாம் வேண்டாம்.
சரி விடு, நான் சாப்பிட்டுக்கிறேன். கண்ணா கண்ணா, உங்க அக்கா வேலம்மாவுக்கும் அந்த பிரபு முதலாளிக்கும்
கட் கட். என்ன நீ வந்ததுல இருந்து அதே கட்டிக்கிட்டு இருக்க?
அத கேட்காம பின்ன உன்னை கூட்டிட்டு வந்து ராமாயணத்துக்கு விளக்கமா கேட்பாங்க. ஏன்டா துடைக்கிற பையா?
யோ, என்ன நீ என்னைய மிரட்டிக்கிட்டு இருக்க? எங்க அக்கா கண்டா பயப்படுற? எங்க அக்காவுக்கும் உனக்கு என்ன கனெக்ஷன் அதை சொல்லு.
யாராவது எலக்ட்ரிஷியன் இருந்தா கூட்டி வா, கேட்டு சொல்றேன். உன்னை யாரா உள்ள வர சொன்னது?
நீ தானே கூட்டிட்டு வந்த.
நான் கூட்டியாருவேன், நீ ஏன்டா வந்த? பிறந்திருக்குது பாரு, முளைச்சு மூணு நிலை விடல, அதுக்குள்ள ஊரையே கெடுக்க வந்திருக்குதுங்க. போடா.
யோ, பிரபண்ணங்கிட்ட சொல்றேன் பார்.
அடிங்க. இப்போ சொல்றேன், ஒக்கா வந்தாலும் சரி, அந்த பிரபுவே வந்தாலும் சரி, இந்த சொர்க்கலோகம் என்கிட்ட இருக்கிற வரைக்கும் இந்த ஊரையே குழப்பி போடுறேன், குழப்பி. மறுபடியும் சொல்றேன், ஒக்கா வந்தாலும் சரி, இல்ல எங்க அக்கா.
தம்பி, வீணா ஏன் கவலைப்படுற? எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம். இது வரைக்கும் நீ எடுத்துக்கிட்ட முயற்சி எதுவுமே வீண் போனதில்லை. அப்படி இருக்கும்போது எப்ப பார்த்தாலும் தங்கச்சி சின்னம்மான்னு அவங்களே நினைச்சுக்கிட்டு எப்படிப்பா? நீ வேணா பாரு, ஒரு நாள் உன் தங்கச்சி உன் கண்ணு முன்னால் வந்து நிக்கத்தான் போற, நீ அசந்து நிக்கத்தான் போற. சிரிப்பா சிரிப்பா.
நீங்க போய் எவ்வளவு நாள் ஆச்சு? நல்ல செய்தியோட வருவீங்கன்னு ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டு இருந்தேன்.
மறுபடியும் என்ன மன்னிச்சிருங்க சார். எங்க பத்திரிக்கையில ஒரு சிறப்பு மலர் வெளியிடுறோம். அது சம்பந்தமா சேலம் ஈரோடுன்னு டூர் போக வேண்டியது. நீங்க நம்பினா நமக்கு நம்பாட்டி போங்க. உங்க சின்னம்மாவை பத்தியும் உங்க சின்னம்மா மகளை பத்தி தான் நான் நினைச்சிட்டு இருந்தேனே ஒழிய சிறப்பு மலரையே விட்டுட்டேன். அப்புறம் அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில கண்டுபிடிச்சிட்டு இல்ல வீட்டதான். அப்புறம் விசாரிச்சா உங்க சின்னம்மா செத்துட்டதாகவும் அவங்க மகன் எங்கேயோ போயிட்டதாகவும் சொன்னாங்க. நீங்க ஒரே பண்ணிக்காதீங்க சார், நான் கண்டிப்பா கண்டுபிடிச்சிடுறேன் சார். இப்போ ஒரு புது முயற்சியில நான் ஈடுபட்டு இருக்கேன். உங்க சின்னம்மா நாடக நடிகையா இருந்ததால தன்னுடைய மகளையும் நாடக நடிகையா ஆக்கியிருப்பாங்கிற ஒரு டவுட்ல ஊர்ல இருக்கிற அத்தனை சபா அத்தனை நாடக மன்றத்திலையும் பூந்து பூந்து இனிமேதான் நான் விசாரிக்கவே போறேன். இப்ப கூட அங்கதான் போயிட்டு இருக்கேன்.
பாருங்க கைலாஷ், இந்த மலர் வேலையெல்லாம் கொஞ்ச நாள் ஒதுக்கி வைங்க. என்ன செலவானாலும் சரி, அடுத்த தடவை உங்களை பார்க்கும்போது நல்ல செய்தியோடு வாங்க.
எனக்கு அதை விட்டா வேற வேலை என்ன? கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவான்.
நாடகம் முடிஞ்சதும் ஊருக்கு போறியா?
இல்ல, நாலு நாள் தங்கிட்டு போறேன். மைனா, நான் இங்க வந்ததுக்கு காரணமே என் சின்னம்மாவும் அவங்க குழந்தையும் பாக்குறதுக்காக தான். அவங்க ஒரு நாடக நடிகை, எங்க இருக்காங்கன்னு தெரியல. அதுக்காக ஒவ்வொரு சபாவா தேடிட்டு வரேன்.
ஓ அப்படியா? சரியா, லேட்டா போறதா இருந்தா சொல்லு, நானும் கூட வரேன்.
என் கூட இந்த ராத்திரி இல்லையா?
ஏன், யார் என்ன சொல்லுவாங்க? அப்படி சொன்னாதான் என்னையா? கொஞ்சம் இப்பவே வந்துடுறேன்.
ம்
சார் வணக்கம் சார். என்ன ரொம்ப போர் அடிக்குதா? பத்து நிமிஷம் பொறுத்துங்க சார், பத்து பேர் கொடுக்க சொல்லிடுறேன். கவலைப்படாதீங்க சார்.
எப்ப ஆரம்பிச்சா என்ன, சீக்கிரம் முடிச்சா சரி.
இப்ப எல்லாம் விடிய விடிய நடந்த பெசல் நாடகத்தை நான் தான் கொஞ்சம் மாடர்ன் பண்ணியிருக்கிறேன். அதுக்காக தான் இந்த மெடல்லாம் வாங்கியிருக்கிறேன். டீ சாப்பிடுறீங்களா சார்?
வேண்டாம்.
ஐயா, ஐயா டீ கொண்டு கொடு.
நான் கண்ட கனா பலிக்க, நான் கேட்டதெல்லாம் கிடைக்க, என் கனவு முழுதும் இனிக்க இனிக்க மானா மதுரை. ஓயாத அலையே இதுவரை பாயாத நதியே, தாயாத மலையே சரித்திரம் காணாத ரதியே.
நீ தந்த இடம் நல்ல இடம்,
மானாமதுரை நம்ம மானாமதுரை மல்லிகையே மச்சாங்கள் சேரு, இப்ப தானா கனிங்க மாம்பழத்தை அச்சாரம் போடு. சிலையே தினம் தினம் வாடாத மதியே, நீ வந்த இடம் நல்ல இடம், வா வா வா. மானா மதுரை நம்ம மானா மதுரை மல்லிகையே மச்சான் கை சேரு, இப்ப தானா கரிஞ்ச மாம்பழத்தை அச்சாரம் போடு.
நான் கண்ட கனா பலிக்கும், நான் கேட்டதெல்லாம் கிடைக்கும், கனவு முழுதும் இனிக்கும் இனிக்கும்.
நம்ம மான மதுரை, நம்ம மான மதுரை மல்லிகையே மச்சாங்கி சேரு. இப்ப தானா கனிஞ்ச மாம்பழத்தை அச்சாரம் போட.